சுபநிகழ்வாய். திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை பற்றி உம்முடைய வினா. ஏற்றம் கொண்ட அற்புதமான அத்தகைய கோமாதா. உலகில் பல்வேறு விலங்கினங்கள் இருந்த பொழுதும் அத்தகைய விலங்கினங்கள் ஒவ்வொரு விலங்கினங்களுக்குள்ளும் உயிர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் சிவம் இருக்கின்றார். அசையும் அசையா நிலைகளுக்குள்ளெல்லாம் சிவம் இருக்கின்றார் என்பது ஊர்ஜிதம் இருந்த பொழுதும் திருக்கோமாதாவிற்கு மட்டும், அத்தகைய பசுவிற்கு மட்டும் அத்துணை ஆற்றல். ஏனெனில் அது பெண்மையாய் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலை எல்லாம் தாங்கி நிற்கின்ற ஒரு பெண்மை மென்மை நிலை கொண்ட ஒரு அரிய விலங்கினம் என்று உரைக்க இயலாது. அது பிரபஞ்ச உயிராக அது மாற்றப்படுகின்றது, அது வழங்கப்படுகின்றது. அவ்வாறு அத்தகைய திருக்கோமாதாவினை வணங்குகின்ற பொழுது ஒவ்வொரு கோமாதாவின் ஒவ்வொரு அங்க அவயங்களுக்குள்ளும் ஒவ்வொரு ஆற்றல்கள் அமிழ்ந்திருந்து, ஒவ்வொரு ஆற்றல்களும் அமிழ்ந்திருந்து வணங்குவோர்கள் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் எத்தகைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையாக இருந்த பொழுதும் அது சூரிய உதயத்திற்கு முன்பாக கோமாதா பூஜைகள் நிகழ்த்திவிட வேண்டும் என்பது ஒரு ஆகமம். பிரம்ம முகூர்த்த வேலை என்பது அற்புதமாய் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலெல்லாம் ஒன்றாக கீழ் இறங்கி ஒவ்வொருவரும் சித்தர்களும் தேவர்களும் ஆற்றலை பகிர்வதற்காக தன் கரங்களில் ஆற்றலை வைத்து காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காலம் அது. அவ்வாறு அவர்கள் எதன் மூலமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுக்கென்று ஓர் தளம், ஒரு திடப்பொருள் வேண்டுமல்லவா? அதற்காக திரு பசுவினை, கோமாதாவினை தேர்ந்தெடுத்து அதன் மேல் அமர்ந்து அதனை வணங்குகின்ற பொழுது அத்தகைய கோமாதாவை வணங்குவதன் மூலமாக ஒவ்வொரு நிலைகளுக்குள் இருந்தும் ஆற்றல் பகிரப்படுகின்றது. அதன் மூலமாக அடிபணிவு சரணாகதி நிலையோடு ஒருவன் வணங்குகின்ற பொழுது, இறையே என்று ஒருவன் நினைத்து வணங்குகின்ற பொழுது, காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள்ளிருந்து படிப்படியாக வேறுபட்டு ஒருவன் மனிதன் மனிதனாக மாறி, ஒருவன் மனிதனாக நல்மனிதனாய் அத்தகைய கோமாதாவினை வணங்குகின்ற பொழுது அவன் மகானாக மாறுகின்ற ஆற்றல்தனை கோமாதாவின் மூலமாக பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு மகான் என்னும் நிலைக்கு மாற்றக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்ட தேவர்களும் ரிஷிமார்களும் குருமார்களும் சிவபெருமான் உள்ளிட்ட அத்துணை மும்மூர்த்தி முப்பெரும் தேவிகள் பஞ்சபூத பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் அதில் குவியலிட்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது, சுற்றி வந்து வலம் வருகின்ற பொழுது, ஆசான் சுற்றி வருகின்ற பொழுது அத்தகைய ஆற்றல் எல்லாம் ஆசானை வளையமிட்டு உள்ளிருக்கின்றன. ஆசானை ஒருவன் சுற்றி வந்து அவனுடைய நிலையை வணங்குகின்ற பொழுது ஆசானின் மூலமாக பிரபஞ்ச கோமாதாவினுடைய ஆற்றல் அனைத்தையும் பெறுகின்றான் என்ற அகத்தியன் உரை.
ஒவ்வொரு கோமாதா பூஜைகளிலும் அத்தகைய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் வணங்குகின்ற மானிடன் நிலைக்கு ஏற்றவாறு அவனவன் கர்ம தீ நற்கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அது அவனோடு பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். சூழ்ந்திருக்கும் பிரபஞ்ச ஆற்றலை ஒருவன் தன்னை தன்னை நோக்கி அதனை கிரகித்துக் கொள்கின்ற நிலையை கடைபிடிக்கின்ற பொழுது அது முழுவதுமாக அவனை கிரகித்துக் கொள்கின்றது. ஒரு நிலையை வணங்குகின்ற பொழுது அது என் நிலையாக இருந்த பொழுதும் எச்சபையினுடைய ஆசானாக இருந்த பொழுதும் அவ்வாசானை ஒரு குருவாக ஒருவன் ஏற்று இறுக்கி பிடித்து வணங்குகின்ற பொழுது அவன் மூலமாக ஆற்றல் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை என்பது. சபைதனில் நடைபெறும் கோமாதா பூஜைக்கு அத்துணை ஆற்றலும் வந்து அமர வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை. ஒரு ஆற்றல் கூட மீதமில்லாது பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர வேண்டும். ஏனெனில் இப்பிரபஞ்ச மகா சபையையே அகத்தியன் கலியுக மாற்றத்திற்காக தேர்ந்தெடுத்து அமர்ந்த தலம். அவன் தேர்ந்தெடுத்து அமர்ந்த தலமாக இருந்த தலமதிலே சிவபெருமான் திரு கைலாய பணிதனை இடம் மாற்றி வந்து அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.